இந்த சங்கத்தின் சார்பாக வேலை வேண்டி இன்றைய தினம் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று ரெடி பண்ணியிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்கி நடத்தி கொடுக்குமாறு திரு கார்த்திகேயன் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
அதை நான் வழிமொழிகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு ஐடி படித்த வேலை ஐக்கிய சங்கத்தின் சார்பாக இன்று 14/2/2024 அன்று ஈரோடு மாவட்டத்தில் நடந்து கொண்டிருக்கும் இந்த கவனஈர்ப்பு கூட்டமானது மிக சிறப்பாக அனைவரும் கலந்து கொண்டுள்ளீர்கள். அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் தமிழ்நாடு மின்சார வாரிய தொழிலாளர் பொருளாதார ஐக்கிய சங்கத்தின் மண்டல செயலாளர் அரவிந்த்குமார் அவர் மற்றும் அவருடன் வந்துள்ள அனைத்து உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்களுக்கும் வருக வருக என வரவேற்கிறோம். திரு அரவிந்த்குமார் சார் அவர்கள் வந்து கோஷங்கள் எழுப்புவார். அந்த கோஷத்தை பின்தொடர்ந்து அனைவரும் கூறும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
தமிழக அரசே, தமிழக அரசே, மின் வாரியமே, மின் வாரியமே, ஐடிஐ படித்த எங்களுக்கு வேலை கொடு, வேலை கொடு. தொழிற்கல்வி படித்த எங்களுக்கு வேலை கொடு, வேலை கொடு. தமிழக அரசே, மின் வாரியமே, மின் வாரியத்தில் அப்ரண்டிஸ் முடித்த எங்களுக்கு வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு. தமிழக முதல்வரே, மின்துறை அமைச்சரே, தமிழக முதல்வரே, மின்துறை அமைச்சரே, பணி அமர்த்து, பணி அமர்த்து. ஐடி எலக்ட்ரீஷியன் ஒயர்மேன் என 2 ஆண்டு தொழிற்பயிற்சி பெற்ற எங்களை மின் வாரியத்தில் பணியமர்த்து, பணியமர்த்து, பணியமர்த்து. மின் வாரியத்தில் பயிற்சி பெற்ற அப்ரண்டிஸ் பயிற்சி பெற்ற எங்களை பணியமர்த்து. காலியா இருக்கு, காலியா இருக்கு. தமிழக மின் வாரியத்தில் கள உதவியாளர் பதவி, ஹெல்பர் பதவி காலியா இருக்கு, காலியா இருக்கு. 25,000க்கு மேல காலி பணியிடமா இருந்து வருது. நிரப்பிடுக, நிரப்பிடுக. மின்சார வாரியத்தில்.